இந்த வருஷத்தில் 2024 முடிந்து இந்த 2025ஆம் ஆண்டில் ஏதாவது நான் ஒரு வியாபாரம் பண்ணணும், இல்லை ஏதாவது நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது ஒரு நான் ஒன்று செய்யணும். இந்த ஆண்டில் என்னுடைய குடும்பத்திற்கு, என்னுடைய ஆசீர்வாதத்திற்கு நான் ஏதாவது ஒரு காரியத்தை நான் செய்யணும். ஆனால் அது நடக்குமா நடக்காதா, நான் செய்யக்கூடிய வேலையில் ஆசீர்வாதம் இருக்குமா இருக்காதா, ரெண்டு விதமாக நீங்கள் திங்க் பண்ணுறீங்க. ஏற்கனவே நம்ம தொழில் பண்ணி நஷ்டமாயிற்று, ஏற்கனவே நான் விவசாயத்தில் நட்டமாயிட்டேன், ஏதோ ஒரு விதத்தில் நான் செய்கிற கையிட்டு செய்கிற வேலையில் ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் இன்னொரு புதிய ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஒன்று நான் செய்யணும்னு நான் தொடங்குன்னு நினைக்கிறேன், அது எனக்கு ஆசீர்வாதமாக இருக்குமா இல்லை இருக்காதா, இது எப்படி நான் தெரிந்து கொள்ளுவது என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீங்க. அதனால தான் ஆண்டவர் இந்த யூடியூப்பின் மூலமாக உங்களோடு பேசுகிறார். வாலிப பிள்ளைங்க, திருமணம் முடிந்தவர்கள், என்னுடைய வாலிப நாட்களில் நான் எப்படியோ ஓடிவிட்டேன், திருமணம் முடிஞ்சு விட்டது. இந்த திருமணத்திற்கு பிறகு என்னுடைய குடும்பத்துக்கு நான் உழைக்கணும், நான் என்ன செய்யணும், நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எண்ணிக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார் ஆண்டவர். உங்களை பார்த்து தான் சொல்ல போகிறார். ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் ஆண்டவர். எபிரேயரின் புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் அங்கே ஒரு வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே உன்னை ஆசீர்வதித்து உன்னை நான் பெருகவே பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதை நீ நினைச்சு நீ செய்யணும், எனக்கு அது ஆசீர்வாதமா வருமா வராதா எண்ணி கொண்டிருக்கிறியே. ஆண்டவர் சொல்றாரு, நீ அந்த வியாபாரத்தை பண்ணு. உள்ளத்தில் நான் தான் பேசினேன். நீ அந்த பிஸ்னஸை பண்ணுவதற்காகத்தான் நீ குழம்பி கொண்டிருந்த, உள்ளத்தில் குழம்பி கொண்டிருக்கிற. அதனால தான் ஆண்டவர் உன்னை அந்த இடத்துல யூடியூப்பின் மூலமாக நான் உன்னை சந்தித்திருக்கிறேன். நீ என்ன சொல்ற? ஆண்டவர் உங்களை தான் சொல்றார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரனே, உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்லுகிறார். கலங்காதங்க, எது நடக்குமோ என்று பயப்படாதங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. அதனால தான் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே உன்னை ஆசீர்வதித்து நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இன்றைக்கு நீங்கள் எடுத்திருக்கிற முடிவில் உறுதியாக விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, ஆண்டவரே, நீர் என்னோடு பேசியிருக்கிறீங்கப்பா, இந்த யூடியூப்பின் மூலமாக எனக்கு பேசியிருக்கிறீங்க. நான் சின்ன ஒரு சிம்பிளாக ஒரு காய்கறி வியாபாரம் பார்க்க நினைச்சேன், பார்த்தா பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா என உழம்பி கொண்டு இருந்தேன். இல்லை, நான் ஏதோ ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஏதோ ஒரு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் எனக்குள்ள ரெண்டு மனசாக இருந்தது. இப்போ நான் ஒரு மனதோடு நான் செபிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி இந்த யூடியூப்பை நீங்கள் பார்க்கிற நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவர் அதான் உங்களோடு பேசியிருக்கிறார். இந்த வசனத்தை பிடித்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆண்டவர் அந்த வியாபாரத்தில் உன்னை பெருக பண்ணுவார். உன்னை என்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். ஆண்டவர் இன்றைக்கு அந்த வார்த்தையின்படி நீங்கள் அந்த வார்த்தையை நீங்கள் எப்பொழுது நீங்கள் வேலைக்கு செல்லும் பொழுது, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் வியாபாரத்துக்கு செல்லும் பொழுது, ஆண்டவரே இந்த வசனத்தை எனக்கு தந்தீரே, அது எனக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தந்தீர் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் ஜெபித்து விட்டு நீங்கள் வியாபாரத்திற்கு போகுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு பெருக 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 செய்வார். ஆண்டவர் இன்றைக்கு அந்த வார்த்தையின்படி நீங்கள் விசுவாசத்தோடு செல்லும் பொழுது அதை கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். நீங்கள் அதை ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்காக காத்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு அந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து விட்டார். இயேசுவின் நாமத்தை நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.